சியானா நல்லா அள்ளி எடுத்து தின்னுட்டி. கோழிக்கறி என்ன டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்காட்டி? ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்க. ஆ நல்லா இருக்குமா, ஆனா கொஞ்சம் உரப்பா தான் இருக்கு பத்துக்க. எனக்கு நாக்கெல்லாம் ஒரே எரிச்சலா இருக்கு. ஏட்டி நாட்டுக்கோழி பத்தியா, அதான் நல்லா கொஞ்சம் உரப்ப தூக்கலா விட்டேன், அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கு பத்தியா. குருமிளகு ரெண்டு தட்டி விட்டேன் பத்துக்க. அதான் நல்லா நல்லா உனக்கு சளி வேற இருக்குல்ல, அதெல்லாம் பறந்து போயிடும். நல்லா அந்த லெக் பீஸ் எடுத்து கட்டிட்டி என்ன டேஸ்டா இருக்கு. நல்லா வல்லு வதக்கு திங்கால பாரு. ஒவ்வொரு பிள்ளையும் எப்படி திங்குது, ஒன்றுத்துக்கு லாய்க்கு கிடையாது. அப்பன மாதிரி அப்படியே இருக்கு. என்ன சுவையா இருக்கு. அம்மா நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தான். இந்த பிராய்லர் கோழி வாங்கி தின்னனையா அந்த இறைச்சி ஒரே சத சதையா இருக்கு. இந்த எலும்பு கிளம்பு எல்லாம் சேர்ந்து கடிக்கும் போது என்ன சுவையா இருக்கு. அப்பா ஏம்மா, நம்ம பெரியப்பம்மா இருக்கல மஞ்சு, அவளுக்கு கொஞ்சம் குழம்பு கொடுப்போமாம்மா. இது வாயை மூடிட்டு பேசாம தின்னுட்டி. எதுக்கு இப்போ அவ்வளோக்கெல்லாம் குழம்பு கொடுக்கணும்? ஏன் அவ்வளோ ஏதாவது ஆக்கினாலும் நம்மளுக்கா கொடுக்காளுவ? உன் வேலையை பார்த்துட்டு தின்னு. நல்லா தின்னுபிட்டு எலும்பெல்லாம் கொண்டுட்டு போய் வெளியில போட்டுறாத. நான் கொண்டுட்டு போய் எட்டி வாய்க்கா பக்கிட்டு தூக்கி எறியணும். இங்கெல்லாம் என்ன போடக்கூடாது என்ன? நீ தின்னுபிட்டு அப்படியே வை. அதே மாதிரி உன் பேவன் சித்தியாரி இருக்கல உமா, அவ கேட்டான்னு வச்சு உங்க வீட்டில் என்ன குழம்புன்னு கேட்பா. கேட்டனா என்ன சொல்லணும் தெரியுமா? எங்கள் அம்மா ரசமும் உருளைக்கிழங்கு தான் வச்சாவ அப்படின்னு சொல்லு. எங்கள் வீட்டில் கோழிக்கறி அது இதுன்னு எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத டி. ஏம்மா சொன்னா என்ன, சித்திக்கு கொஞ்ச நோண்டு குழம்பு கொடுக்கலாம்ல, பாவம் தானம்மா. ஆமாட்டி பாவம் தான். அவளுக்கு ரொம்ப பாவம் பத்தியா, சோறு தண்ணி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் கிடக்காளுவோ. அவ்வளோதான் வாரத்துக்கு ரெண்டு மூணு வாட்டி ஆட்டுக்கறி அது இதுன்னு எடுத்து வந்து ஆக்கி திங்காளுவோ. ஏன் நம்மளுக்கு கறி குழம்பு கொடுக்காளுவோ? நம்ம வீட்டில் இன்னைக்கு தான் கறி ஆக்கிறோம், மற்ற நேரத்தில் நம்ம வீட்டில் ஆக்கலன்னா அவ்வளோ கொண்டு வந்தா கொடுத்தாளுவே. அப்படியே அப்பனை மாதிரி பாவம் பார்த்தியோ. ஓசை பேசாமல் வாய மூடிட்டு தின்னு. நான் சொன்னதை மட்டும் செய்யி. அங்கே போய் பல்ல இழிச்சிட்டு எங்கள் வீட்டில் கோழி கறி அந்த கறி இந்த கறின்னு சொல்லிட்டு தெரியாது, புரியுதா? இது நல்லா அள்ளி எடுத்து தின்னு. இனிமேல் கறியெல்லாம் ஆக்க மாட்டேன் பார்த்துக்க. அதுக்கப்புறம் என்ன பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும். இந்த மாதம் முழுக்க நான் எடுக்க மாட்டேன். நல்லா அன்னைக்கு இருக்கும்போது நல்லா தின்னுங்க அப்படியே சொல்லிட்டேன். அம்மா கோழி சிக்கனை சீச்சிட்டு இருக்காம நல்லா வாரி எடுத்து தின்னுட்டி. ஒவ்வொரு பிள்ளை என்னம்மா திங்குது, ஒன்றுத்துக்கு லாய்க்கு கிடையாது. அள்ளி எடுத்து தின்னா என்ன குரு குரு குருன்னு பார்த்துக்கிட்டு அப்படியே கோழி சிக்கனை சீச்சிக்கிட்டு இருக்கா. அந்த முட்டையெல்லாம் எடுத்து தின்னு. ஏம்மா போதுமா, வயிறே ஃபுல்லாக இருக்குது. இனிமேல் தின்னா நான் வாந்தி தான் எடுக்கணும். எனக்கு வேணாம் போதும். பிள்ளை பத்தியா, ஒரு பிள்ளைய சோறு என்னம்மா திங்குது, ஒன்றுத்துக்கு லாய்க்கு கிடையாது. இட்டு அந்த டவுசரை கழட்டி விட்டுட்டு தின்னு. அப்புறம் வயிற்றுல கொஞ்சம் இடம் கிடைக்கும் பத்தியா, அந்த டவுசரை கழட்டி விட்டு இன்னும் ரெண்டு வாய் அள்ளி தின்னுட்டி. அம்மா எனக்கு போதும்.
ஏட்டி போதும்ட்டு விட வேண்டியதானே. திங்க முடிஞ்ச அந்த பிள்ளை திங்காதோ? திங்கிற பிள்ளைய பிடிச்சிட்டு தின்னு தின்னு தின்னுன்னு எப்படி வயிற்று கிழிச்சிட்டா உள்ள கொட்டிக்க முடியும்? நீ தான் திம்ப, சாணி திங்கினா எல்லாம் திம்ப. அதுக்குன்னு சின்ன பிள்ளைய போட்டு படாத பாடுபடுத்தியா முகரை பத்தியா?
ஆமா இவங்க அப்படியே வாங்கிட்டு போட்டதை நாங்கள் சாணி திங்கன்னு தின்னுட்டோம். இவங்களால திங்கவே மாட்டாவோ. அப்படியே வாய் ஃபுல்லாக பூட்டு போட்டு கிடக்க பத்தியா மகர பத்தியா. இப்போ நீ தான் திம்ப, நீ மட்டும் சோறு திங்காம என்ன திங்க? அப்படியே வந்துட்டான்.
ஏட்டி ஓவரா பேசுனேன் இந்த நாலு முடி ரெண்டு பிடிச்சி ஆஞ்சு விட்டுறேன் பத்துக்காம்மா.